புது வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்த கடை தான் ஸ்ரீ பவானி பிளம்பிங்கு. vedaranyam த்தில் நல்ல பெரிய கடைன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரெகுலேட்டரோட சுவிட்செல்லாம் பார்த்தேன். அதுலேயே பல பிராண்டோட நல்ல டிசைனில் இருந்துச்சு. அப்புறம் பிளம்பிங் பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டியில் பெருசு சின்னது எல்லா சைஸ்லையுமே இருந்துச்சு. இல்லைங்கிற வார்த்தையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி அடிக்கிற பைப்பு, தண்ணி இறைக்கிற பைப்புன்னு சொல்லிட்டு நிறையா பவர்லையும் வச்சுருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான லைட்டிங்குமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைனில் காம்பவுண்ட் லைட்டு, சீலிங் லைட்டுன்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருந்தாங்க. அதில் எனக்கு ஒரு டிசைன் பிடிச்சிருந்தது. அதை உடனே அவங்கள்ட்ட போட்டு காட்டுங்கன்னு சொன்னால் லைட் எரியும் போது பக்காவாக இருந்துச்சு. அப்புறம் ஓசுமே பார்த்தீங்கன்னா பல மீட்டரில் வச்சிருக்காங்க. அப்புறம் வாஷ் பேஷனுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன் வச்சிருந்தாங்க. எனக்கு இந்த டிசைன் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் வெஸ்டர்ன் டாய்லெட்டுமே பல டிசைனில் வச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட ஏசிக்கு உண்டான சுவிட்ச் பாக்ஸ் மட்டும் இல்லாமல் தரமான ஒயருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டில் வச்சிருக்காங்க. அப்புறம் பாத்ரூம்ல டவல் போடுற கம்பி வரைக்கும் எக்கச்சக்கமான டிசைன் வச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட மூணு லேயர்லேருந்து நாலு லேயர் வரைக்கும் எக்கச்சக்கமான டேங்குகள்லாம் வச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட ஹோம் அப்ளைன்ஸும் இருக்கு. Chair, fridge, air cooler, light வச்ச ஃபேனுமே இருக்கு. டிடிபி ரோடு vedaranyam த்தில் தான் அவங்க கடை இருக்கு. உங்களுக்கும் தேவைன்னா அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.